நம்ம இன்றைக்கி வந்து தக்காளி பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தக்காளி வந்து வாங்கி வச்சு நல்லா தண்ணியில் கழுவிட்டு வேக போட்டு வச்சுருக்கோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம தொலியை எப்படியோ உரிக்க வேண்டியதுதான். தொலியை உரிச்சிட்டு நம்ம அந்த பழத்தை மட்டும் எடுத்து நம்ம வந்து கைட்டையே பிணையலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அது மத்து மாதிரி வச்சுக்கிட்டு அதையும் கடைஞ்சி எடுக்கலாம். இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். நம்ம தொலியை வந்து தக்காளி பழத்தில் எல்லா பழத்துலேயுமே தொலியை உரிச்சிருவோம். எல்லா பழமுமே நல்லா தொலி உரிக்கிற அளவுக்கு கலண்டுருச்சு. தொலி வச்சுருக்க தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் போடுறோம். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப குழைய வேகலை, அந்த தொலியை மட்டும் உரிக்கிற அளவுக்கு தான் வந்துருக்கு, நசுக்கி எடுக்க முடியாது. அதனால் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அந்த அவிச்ச தண்ணி இருந்துச்சுல்ல, அதை கொஞ்சம் அந்த தொலி எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சு அதை கொஞ்சம் ஊற்றி நம்ம அதில் வந்து ஜூஸ் அடித்த மாதிரி அடிச்சிருவோம். மிக்சி ஜாரில் ஜூஸ் அடித்த மாதிரி அடித்து இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி சாறை வந்து நம்ம வடிகட்ட போகிறோம். வடிகட்டியில் ஊற்றி நல்லா வடிகட்டிக்கிறோம். டீ ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை முந்திரி பருப்பு போட்டு வறுக்கிறோம். முந்திரி பருப்பு நல்லா வறுத்துக்கிறோம். நம்ம செய்ய போகிறது தக்காளி பச்சடி. இது வந்து கல்யாண வீட்டுகளில் பிரியாணி வைக்கும்போது அதை வைப்பாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கூட கொஞ்சம் வைக்க மாட்டாங்களான்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்கும். என்ன செய்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே கிண்டணுங்கிறதுனால ரொம்ப லேட்டாகும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழம் காஞ்ச திராட்சையும் போட்டு நம்ம வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம், முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும். இப்போ அதே நெய்யில் நம்ம இப்போ தூக்கி ஊற்றுறோம் அரைச்சி வச்ச தக்காளி விழுது. இது வந்து கொஞ்சம் தண்ணி எனக்கா இருக்குது. காரணம் நம்ம வந்து தண்ணி நிறையா ஊற்றி வடிகட்டிட்டோம். சல்லடையில் வந்து இறங்கலை, அதனால் நல்லா வடிகட்டணும். அதான் கொஞ்சம் தண்ணி எனக்கா இருக்குது. இது வந்து நல்லா நம்ம கெட்டியாகிற அளவுக்கு வற்ற வைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து அடி கனமான பாத்திரத்தில் ஊற்றி வைக்கணும். அது நமக்கு வந்து ஒட்டிடக்கூடாது. ஒட்டுச்சுன்னா சீக்கிரத்தில் கருகிரும். இது கெட்டி ஆக ஆக ஒட்ட ஆரம்பிக்கும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்படி பதனி காய்ச்சி கருப்பட்டி ஆகுறாங்களோ அந்த மாதிரி தான். ஏன்னா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இருக்கிறதுனால நம்ம கொஞ்ச நேரம் நின்று கிண்டி விட்டு தான் அதை கெட்டியாக்கணும். நம்ம வடிகட்டாமல் அப்படியே ஊற்றிட்டோம் அப்படின்னா கெட்டியாக அரைச்சி அந்த தக்காளியோட விதை கிடக்கும். தக்காளி விதை கிடக்கும்போது கொஞ்சம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், விதை தட்டுப்படும். இது நம்ம வடிகட்டினதுனால பார்க்க தண்ணி எனக்கா இருந்தாலும் அதை நம்ம கெட்டி ஆக்கி சாப்பிடும்போது நல்லா அல்வா சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். தக்காளி பச்சடி வந்து நல்லா இந்த அளவுக்கு வற்றி வந்துருச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வற்றுனதுனால கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சீனி போடுறோம். ஒரு கப்பு சீனி.
சீனி போட்டு இந்த சீனியும் போட்ட உடனே கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும். நம்ம அடுப்பை குறைச்சே தான் வச்சுருக்கோம். அடுப்பை குறைச்சிக்கிட்டே தான் வச்சுக்கிட்டோம். எல்லாம் நம்ம மேலெல்லாம் தெரிச்சிரும். கொஞ்சம் போல் தூள் உப்பு போடுறேன். ஏன்னா ஒரு மாதிரி சவக்கழிச்சிட்டு இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட கிடைக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். நம்ம தக்காளி பச்சடி இந்த அளவுக்கு வந்துருச்சு. நல்லா வற்றி வந்துருச்சு. ரொம்ப அடுப்பை குறைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா கெட்டியாக வருது, கொதித்து மேலே உழுது, தெரிச்சு தெரிச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஏலக்காயை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி சீனியோடு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். சீனியும் ஏலக்காயும் அதை வந்து நல்லா சலிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இப்படி கிண்டும் போது நல்லா கரைஞ்சிரும். சீனி தானே போட்டிருக்கோம். இது நல்லா வற்றி வரும்போது இப்போ நம்ம இறக்குறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் கிடக்கு. இப்போ இறக்க முடியாது, இன்னும் அப்படி இருக்குது. இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருவோம். போட்டு எல்லாத்தையும் நல்லா சுருள சுருள கிண்டணும். நல்லா நமக்கு அல்வா பதத்துக்கு அந்த நெய் பிரிஞ்சு வரும். அந்நியாரம் தான் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணணும். இப்பையும் ஒரு மணி நேரத்துக்கிட்ட நான் கிண்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ரெடி ஆகலை. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். பச்சடி வந்து கிண்டியாச்சு. தக்காளி பச்சடி நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் அல்வா மாதிரி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து அடுப்பை அமர்த்துற நேரம் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் கிண்டி நம்ம பாத்திரத்தில் ஊற்றிக்கிற வேண்டியதுதான். நம்ம வந்து தக்காளி பச்சடி செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றுறோம். இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக விழணும். கரெக்டான பதத்தில் இருக்குது. நான் ஒரு கையில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நான் இதை வலிச்சு உள்ளே விட முடியலை. இந்த அளவுக்கு நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கோம். நல்லா கெட்டியாகவே வந்துருச்சு. இப்படி தான் கெட்டியாக இருக்கணும். இன்னும் நம்ம நல்லா ஆறுற போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே அல்வா மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒவ்வொரு மதத்தில் உள்ளவங்க கல்யாணத்துகளுக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டில் சமையல் இருக்கும். பாய் வீட்டு கல்யாணம், முஸ்லீம் வீட்டு கல்யாணம் அப்படின்னா இந்த பிரியாணியும் தக்காளி பச்சடியும் ஃபேமஸாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பிரியாணி வச்சுட்டு அது திகட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த இது வைப்பாங்க, பச்சடி வைப்பாங்க. தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கிலோ தக்காளி போட்டோம்னா சீனி வந்து அரை கிலோ கிட்ட போடணும். அப்போ தான் நமக்கு இனிப்பு இருக்கும். நெய் வந்து 100 நெய் ஊற்றினா போதும். நெய் ரொம்ப ஊற்ற வேண்டாம். நெய் இந்த தக்காளி ரொம்ப நெய்யை ஒன்றும் இழுக்காது. அந்த மாதிரி செஞ்சு நீங்களும் டேஸ்ட் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.